உங்கள் வாழ்க்கையில அழிந்து போக வேண்டியவைகள் அழிந்து போகும்படியாக, நிலைநிற்க வேண்டியவைகளை நிலைநிறுத்தும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆளுகளை சொல்லுங்க, எவைகளின் வாழ்க்கையை விட்டு வெளியே போக வேண்டுமோ, எவைகளின் வாழ்க்கையை விட்டு அழிந்து போக வேண்டுமோ, எவைகள் மரணித்து போக வேண்டுமோ, அவைகளை தேவன் மரணிக்க பண்ணி, எவைகள் நிலைநிற்க வேண்டுமோ, சுதந்திரத்துக்கு ஏதுவானவைகள், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பிடித்து கொள்ள ஏதுவானவைகளோடு கூட நான் தொடர்ந்து போவேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எதற்காக இவைகளை வைத்தார் என்று சொன்னா, இன்றைக்கு சொல்ற உங்கள் வாழ்க்கையில தே உண்டாகிற அனைத்து போராட்டமும் எதற்கென்று சொன்னா, கர்த்தர் உன்னை ஆராய்ந்து அறியும்படியாக.
ஆமென்.
அக்கினி வந்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், கர்த்தர் எங்களை தப்புவித்தாலும்
தப்புவிக்காவிட்டால் அவரே ஆராதி.
ம் அவரே நாங்க ஆராதிப்போம் ஐயா. வெளியே இருக்கும் பொழுது அப்படி உள்ளுக்கு போனவர் எவ்வளவு நிச்சயம் பாருங்க. இன்னொரு அக்னியை கண்டா அப்படி சொல்லியிருக்க மாட்டான். என்ன தெரியுமா சொல்லியிருப்பான்? நீ அக்னியில போடு, நிச்சயமா நான் வெளியே வருவேன்.
ஆமென்.
ஏண்டா அவனுக்கு ஏற்கனவே ஒரு அனுபவம் உண்டு. நான் சொல்றேன், நீங்க அநேகர் இங்க அனுபவத்தை பெற்றிருக்கிறீங்க. அந்த அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஹல்லேலூயா தேவனுடைய நாமத்தை உயர்த்தத்தக்கதாய் மாறுவதாக.
ஆமென். Yes, Lord.
தேவன் இதை காட்டிலும் எவ்வளவு பெரிய அக்கினியை நான் சந்தித்தாலும் என்னை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார் என்கிற ஒரு நிச்சயத்தை ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
இனி எத்தனை செங்க செங்க கெபியை கண்டாலும் தானியேல் சோர்ந்து போவதில்லை.
Hallelujah.
ஹல்லேலூயா. நீ போடாட்டி நானே போய் விழுகிறேன்டா, எனக்கு தெரியும்டா சிங்கத்தை எப்படி அடக்கணும் சொல்லி, எனக்கு தெரியும்டா சிங்கத்தை எப்படி தல்வாணியாக்கி படுக்கணும் சொல்லி.
Hallelujah.
நான் சொல்றேன், சிங்கத்தை மெத்தையாக்கி படுத்தவனுடைய ஹல்லேலூயா சொல்லுங்க, அந்த கேட்டகரியில தான் வந்துடணும். எந்த கேட்டகரியில வரணும்? சிங்கத்தை மெத்தையாக்கி படுத்துடணும். அவன் சிங்கத்தை மெத்தையாக்கி படுத்துட்டான். சிங்கம் நல்லா நல்லா பாருங்க, சும்மா மெத்தை இல்லை. சிங்கம் இப்படி மூச்சு எடுக்கும் பொழுது வயிறு மேலே போய் கீழே வரும்பொழுது அவனும் மேலே போய் மேலே போய் கீழே வந்திருப்பான். பயப்படையில. நல்லா சொல்லுங்க, நீங்க படுக்கிற கட்டிலை காட்டிலும் ஹல்லேலூயா அந்த கட் நல்லா ஸ்பின் மெத்தை. நல்லா சொல்லுங்க, இப்ப போட்டிருக்கிற ஸ்பின்னுக்கு நீ தான் ஆடணும், நீ ஆடவே தேவையில்லை. படுத்திருந்தாலே அது தானா ஆட்டும். நீ தொட்டில் கட்டி பிள்ளைய நீ ஆட்டணும். சிங்கத்துக்கு மேல படுத்த தானியேலை வந்து யாரும் ஆட்டையில, சிங்கமே நல்லா மூச்சு எடுக்கும் பொழுது அவன் மேலே போய் கீழே வந்திருப்பான். இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறேன், தேவன் உங்களுக்காக நியமித்த வைத்த இடங்களுடைய அருமை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சிங்க, நான் நினைக்கிறேன் எல்லா நாளை காட்டிலும் சிங்கக்கபில தான் அழகா தூங்கியிருப்பான். சொல்லுங்க, எப்படி தூங்கியிருப்பான்? சிங்கக்கபில தான். பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். அவன் மற்ற நாளெல்லாம் விழுத்தி ஜெபிச்சிருக்கிறான். யார் தெரியுமா? பேதுரு. ஒரு நாள் கொண்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க பாருங்க. அன்னைக்கு எலும்புறானே இல்லை. அடுத்த நாள் காலையில் அவனு கொலை செய்ய அடே பயமே அவனுக்கு. அன்னைக்கு தான் நல்லா தூக்கம் போயிருக்கு. அடுத்த நாள் காலையில கொலை செய்யறதுக்காக முதல் நாள் ராவுல கொண்டு போய் ஜெயில போ. அவன் பா நமக்கெல்லாம் புது இடத்துல போனா தூங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவன் பார்த்தா நல்லா தூங்கி இருக்கிறான். இவன் இங்க தட்டி இங்க தட்டி ஒரு இல்லை, கொஞ்சம் கிச்சி உள்ளவன் போல இடுப்புல சுரண்டி எழுப்பாட்டியிருக்கான், கிச்சி காட்டி எழுப்பி இருக்கிறான்.
உங்களுக்கா இது நீங்க நினைக்கிறீங்க அந்த ஜெயில் தான் எனக்கு பிரச்சனை இல்லை, இல்லை அங்கதான் நீ நல்லா தூங்குவ. பேதுருவே, நீ நல்லா கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடு, காலையில் மட்டும் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடு. இனி நீ தூங்காமல் பயணிக்க வேண்டிய ஒரு இடம் உண்டு, இனி சோராமல் போக வேண்டிய ஒரு இடம் உண்டு. ஹல்லேலூயா. எலியா தாத்தாவும் அப்படியே தான் பாருங்க, சூரச்செடியில போயிட்டு மனநொந்து போய் ப-, படுத்த ம-, யார் சரி மனநொந்து இருக்கிறேன்னு திடீர் திடீர்னு முழிப்பு முழிக்கிறானே இல்லை, தூதன் வந்து தட்டி தட்டி பார்த்துரும், குட்டு திரும்ப கண்ணத்துக்கு எலும்புடா, எவ்வளவு நேரம் உன்னை தட்டுறது ஐயா எலியாவே, எவ்வளவு நேரம் உம்மை நான் எழுப்புவது, அயர்ந்து தூங்குனா. நான் நினைக்கிறேன் எந்த இடம் உங்களுக்கு சோர்வு உண்டாக்குற இடமோ அந்த இடத்துல கர்த்தருடைய கரம் உங்களை அரவணைக்கிறது, கர்த்தருடைய கரம் உங்களை தட்டி கொடுக்கிறது, கர்த்தருடைய கரம் உங்களுக்கு தாலாட்டு பாடுகிறது. நல்லா தூங்குங்க, நல்லா சொல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா தூங்கு. காலையில் எழும்பி வாரு, காலையில புதிய மைண்டை தேவன் உனக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. வந்து எழுப்பும் பொழுது பேதுருக்கு பெரிய ஆச்சரியம், ஆண்டவரே நான் ஜெபிக்கவும் இல்லை, எந்த நாளும் ஜெபிச்சதானே. ஹலோ, எந்த நாளும் ஜெபிக்காம இருக்காத. அவன் பேதுரு எந்த நாளும் ஜெபிச்சவன் அங்க கொண்டு போய் போட்டோன்னே ஜெபிக்கையில தூங்கிட்டான். நான் சொல்றேன், எந்த நாளும் ஜெபிக்கிறோம் ஜெபம் சேகரிக்கப்படுகிறது. நல்லா சொல்லுங்க, எந்த நாளும் ஜெபிக்கிற ஜெபம், எந்த நாளும் நீ விடுற கண்ணீர் சேகரிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. பயப்படாத, ஏற்ற நேரத்தில் தேவன் ஏற்றதை செய்து நிச்சயமாய் உன்னை விடுவிப்பார். சொல்லுங்க, ஏற்ற நேரத்தில் ஏற்றதை செய்து நிச்சயமாய் உன்னை விடுவிப்பார். நல்ல தலையில கையை வைத்து சொல்லுங்க, குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்துகிற தேவன். யார? குருடரை அவன் அறியாத வழி. நல்ல கவனிங்க, அவர் தெரிந்து கொண்ட ஜனங்கள் அறியாத வழியில் அவர்களை அவர் நடத்தினார். ஹல்லேலூயா. தேவ நாம் தேவனுடைய தெரிந்து கொண்டு நம்ம மேல் வந்துட்டாலே நம்ம என்ன நினைப்பேன்னா, அப்பா இனி நம்மளோட பிரச்சனை எல்லாம் சொல்லுங்களேன். யாராவது தீர்க்க தரிசனம் சொல்லி நம்மளை முன்னுக்கு அழைச்சிட்டா நம்ம நினைப்போம் இன்னையோட நம்மளை பிடிச்ச சனியை சொல்லுங்களேன், இன்னையோட எல்லாம் முடிஞ்சு, இன்னையிலிருந்து ஒரு புதிய வாழ்வு. ஓ, புதிய வாழ்வு தான். இன்றையிலிருந்து என்னது? ஒரு புதிய வாழ்வு, நீ எதிர்பார்க்காத ஒரு வாழ்வு. நம்ம என்ன, நம்ம எதிர்பார்த்த வாழ்வு அல்ல, தேவன் நியமித்த வாழ்வு. அந்த வாழ்வுல தேவன் வைத்த வழிதான் வழி. சொல்லுங்க, அந்த வழி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ நடக்க ஆயத்தமா இருந்தால். ஹல்லேலூயா.